எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ நீங்கள் வந்து பார்க்கறது பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, கடலப்பருப்பு, மிளகா இதெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து ஒரு வாணலில் வந்து எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து கடுகு, அதுக்கப்புறம் வந்து பூண்டு, மிளகா இதெல்லாம் வந்து நம்ம வந்து கடலப்பருப்பு இதெல்லாம் வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து நறுக்கிய வெங்காயத்தை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கணும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மாங்காய். ஸோ இதை வந்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கணும். இது பார்க்குறது பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப கலராக அழகாக இருக்குது. ஸோ இது வந்து காய் தான், பழம் இல்லை. இப்போ இதை வந்து சேர்த்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அதுக்கப்புறம் இந்த ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா மாங்காய் குழம்பு நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து லைட்டாக புளி கரைச்சி ஊற்றணும்.
ஸோ வந்து புளிப்பு வந்து மாங்காவும் புளிப்பு, நம்ம வந்து புளி கரைசலும் சேர்த்துக்கினோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதுக்கப்புறம் வந்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ நல்லா கொதித்ததுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப புளிப்பு தெரியாமல் கொஞ்சம் நல்லா வந்து டேஸ்ட்டு கிடைக்கும் குழம்பு. உங்கள் வீட்டில் வெல்லம் இருந்தாலும் இல்லை சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.